சார்ந்தது என் சிந்தை உன் தாளினைக்கு அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்தது. வன்மை ராமானுச எம்பெருந்தகையே. உன்னுடைய தாளினைகளுக்கு என்னுடைய சிந்தை எப்பொழுதும் சார்ந்திருந்தது. அதன்மேல் அதற்கு மிகவும் அன்புதான் சேர்ந்தும் இருந்தது. உந்தன் குணங்களுக்கே என்னுடைய செய்கைகள் தீர்ந்திருந்தது. நான் செய்த வினைகள் உன்னுடைய செய்வினைகளினால் அழிந்து போனது. கருணை மிக்க ராமானுச என்னுடைய பெருந்தகையே. சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ் அன்புதான் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது. வன்மை ராமானுச எம்பெருந்தகையே. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறிதன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்து ஏத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. சமயக்கலகர்களை அருசமயக்கலர்களையெல்லாம் அழித்தான் ராமானுஜர். இந்த உலகுக்கே வேதத்தின் உண்மையான பொருளை தெரியப்படுத்தினான் என்று யோசித்து நெய்த்த அன்போடு இருந்து ஏத்தும் உண்மையான பிரியத்துடன் ராமானுஜரை ஏத்தும் பெரிய புகழ் உடையவர்களுடன் என்னை வைத்தான். ராமானுசன் செய்த கருணைமிக்க காரியம் இதுவே. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறிதன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்து ஏத்தும் நிறை புகழோடுடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தேன். வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நல் ஞாலம் உரைத்த ராமானுஜனை உண்ணும் திண்மையல்லால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. தன்னுடைய கருணையினாலும் பெருந்தன்மையினாலும் அறிவு கூர்மையினாலும் இந்த உலகில் உள்ளோர்களுக்கு தான் சரணாயிருந்து மெய் மெய்ஞான வேதத்தை பற்றிய உண்மையான ஞானத்தை உரைத்த ராமானுசனை எண்ணும் சங்கல்பமல்லாமல் என்னிடம் வேறு விதமான தீர்மானமும் இல்லை. வன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு தான் சரணாய் உண்மை நல் ஞானமுரைத்த ராமானுசனை உண்ணும் திண்மையல்தால் எனக்கில்லை மற்றோர் நிலை தேர்ந்திடிலே. தேரார் மறையின் திறமென்று மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அணைய வன்மை ஏறார் குணத்து எம்மி ராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரைச் சிதைப்பது அப்பொழுது ஒரு சிந்தை செய்தேன். மறையின் திறமென்று தேரார், வேதத்தின் பொருளை உண்மையாக அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று மாயவன் என்ன செய்வான்? தீயவரை தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு அழிப்பான். ஆனால் மேகம் போன்ற கருணையை உடைய ராமானுஜர் அவ்வி இவ்வாறாக வேதத்தை திரித்து கூறுபவர்களை அப்போதைக்கு அப்போது ஒரு மாதிரியான வாதம் செய்து அவர்களுடைய சிந்தையை மாற்றுவார். தேரார் மறையின் திறமென்னு மாயவன் தீயவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டல் அணைய வன்மை ஏறார் குணத்து எம்மி ராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரைச் சிதைப்பது அப்பொழுது ஒரு சிந்தை செய்தேன். செய்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கற் கைத்தலத்து ஆழியும் சங்கும் ஏந்தி நங்கண்முகப்பே மொய்த்தலத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுஜா என்னை முற்றும் நின்றேன்.
வயல்களில் முத்துக்களை ஈனும் சங்கங்களை உடைய திருவரங்கத்து பெருமானே, சக்கரத்துடன் சங்கம் சங்கத்துடனும் எங்கள் கண் முன்னாடி நின்று உங்களை நான் விடேன் என்று கூறினாலும் ராமானுஜ உன்னுடைய திருப்புகழே எங்களுடைய எண்ணத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும், முழுவதாக ஆக்கிரமி ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். செய்தலை சங்கம் செழுமுத்தமீனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நங்கண் முகப்பே மொய்த்தலைத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுச என்னை முற்றும் வந்தே. நின்றவன் கீர்த்தியும் நீள்புனலும் நிறைவேங்கடப் பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும். உன்கிணை மலர்த்தாள் எனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. மிகுந்த பெருமையும் நிறைய நீர்நிலைகளையும் உடைய வேங்கடப் பொற்குன்றமும் வைகுந்த நாடும் மகிழ்ச்சியாக பரமன் பள்ளி கொண்டிருக்கின்ற பாற்கடலும் ராமானுஜரே உமக்கு எத்தனை இன்பம் தரும், அத்தனை இன்பம் தரும் உம்முடைய இணை மலர்த்தாள்கள், உம்முடைய திருவடித்தாமரைகள். ராமானுஜ இவற்றை எனக்கு அளித்து அருளுங்கள். நின்றவன் கீர்த்தியும் நீள்புனலும் நிறைவேங்கடப் பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும். உன்கிணை மலர்த்தாள் எனக்கெந்தனக்கும் அது ராமானுஜ அவை ஈந்தருளே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்பறிய காய்ந்தனன் வன்மை ராமானுசர்க்கு என் கருத்து இனியே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் மற்றவருக்கும் அருளாத அருளையெல்லாம் எனக்கு ஈந்தார் ராமானுஜர். இந்த வேதங்களை குறுக்கு புத்தியில் விவாதித்த வந்தவர்களையெல்லாம் அந்த வேதப் பொருளின் உண்மையான சொரூபத்தை காட்டி அவர்களை தோற்கடித்தார். இப்படியாக தன்னுடைய கீர்த்தியை உலகம் முழுவதும் பரப்பினார் ராமானுஜர். அதே சமயத்தில் என்னுடைய அருவினைகளையும் வேரோடு அழித்தார். வன்மை ராமானுஜர்க்கு, கருணை மிக்க இந்த ராமானுஜர்க்கு இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று கருத்தில் இருக்கிறதோ? ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறைப்பல் பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர் பறக்காய்ந்தனன் வன்மை ராமானுசர்க்கு என் கருத்து இனியே. கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் ராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. நான் வருந்திக் கொண்டிருக்கிற போது எனக்கே அறியாமல் என்னுடைய கருத்தில் புகுந்து என்னுடைய உள்ளத்தில் இருக்கும் கள்ளத்தையெல்லாம் கழற்றி நீ இந்த மண்ணுலகத்தே என்னை திருத்தி திருமகள் கேள்வனான நாராயணனுக்காக ஆக்கிய பின் என் நெஞ்சில் ராமானுஜரே மற்றொரு பொய்ப்பொருள் பொருத்தப்படாது, பொருந்தாது, என்னுடைய நெஞ்சு அவற்றை ஏற்காது. கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் ராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. பொய்யைச் சுரக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் ராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தேன்.
பொய்யை துறக்கும் பொருளை துறந்து, ஒரு பை அதற்கு மேல் இன்னொரு பை என்று பொய் பொய்யாக பொருள்களை நாம் துறக்க வேண்டும். அதே இப்படி பொய்யாக இருக்கிற பொருட்க பொருள்களை துறக்க வேண்டும். இந்த பூ பூதளத்தை இவ்வாறாக உண்மையை காப்பாற்றி கொண்டிருக்கும் ராமானுஜரை விட்டு மற்ற ஏறு தேவங் தெய்வங்கள் உண்டோ நம்மை காப்பதற்காக என்று அலைந்து திரிந்து சந்தேகப்பட்டு கொண்டு சிலர் நிற்பார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள நல்ல அறிவு இல்லாதவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொய்யை துறக்கும் பொருளை துறந்து இந்த பூதலத்தே மெய்யை புறக்கும் ராமானுசன் நிற்க வேறு நம்மை உய்யக் கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்று உலர்ந்து அவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவு இழந்தே. நல்லார் பரவும் ராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர்? அவர்க்கே எல்லாவிடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே. நல்லவர்களால் போற்றப்படும் ராமானுஜன் அவருடைய திருநாமத்தை சொல்லவல்லார், அவரை அவருடைய திருநாமத்தில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எவர்களோ அவர்களுக்கு நான் எல்லா இடத்திலும் எப்பொழுதும் என்றும் எந்தவிதமான கைங்கரியத்தையும் சொல்லால் வார்த்தைகளால் மனத்தால் கர்மத்தினால் செய்கைகளால் செய்வேன், எந்தவிதமான சோர்வும் இன்றி. நல்லார் பரவும் ராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர்? அவர்க்கே எல்லாவிடத்திலும் என்றும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்றியே.